Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய SK silks paradise, alter ஸ்ட்ராசா 33, Dortmund, Germany. Tamil உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
சீனா, இந்தியா போன்ற நாடுகளில் இருந்து Germany க்கு வருகை தருவதற்கு உதவினார்கள் என்ற குற்றச்சாட்டில் 2 சட்டத்தரணிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
Germany யில் கடந்த சில மாதங்களுக்கு முதல் சீனா, ஓமான் மற்றும் இந்தியாவில் இருந்து வசதி படைத்தவர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு வந்து வெகு இலகுவில் இந்த நாட்டுடைய வதிவிட விசாவை பெறுவதற்கு உதவி செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் 2 சட்டத்தரணிகள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதாவது கொலோன் என்று சொல்லப்படுகின்ற நகரத்தில் மையமாக கொண்ட பிரதேசங்களில் வைத்து இந்த 2 சட்டத்தரணிகளும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதாவது இவர்கள் சீனா, ஓமான் போன்ற நாடுகளிலிருந்து வசதியானவர்கள் இந்த நாட்டுக்கு வரவழைத்ததாகவும், இதற்காக இவர்கள் தலா 3 லட்சம் யூரோக்கள் கூட அவர்களிடமிருந்து பணத்தை பெற்றதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இந்த விடயத்தில் சில அரசியல்வாதிகளும் சம்பந்தப்பட்டிருப்பதாக தற்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் டியூரன் நகர பிரதேசத்தில் உள்ள நகர நிர்வாகத்தில் கடமையாற்றுகின்ற சில அதிகாரிகளும் இது சம்பந்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவ்வாறு 16 இந்த நகர நிர்வாகத்தில் கடமையாற்றுகின்ற அதிகாரிகள் இந்த சட்டவிரோதமான முறையில் இந்த நாட்டிற்குள் வந்து வதிவிட விசாவை பெற்றுக் கொள்வதற்கு உதவி புரிந்தார்கள் என்ற குற்றச்சாட்டு இவர்கள் மீது எழுப்பப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் ஒரு முக்கிய நிர்வாக பணியில் இருக்கின்ற நபரானவர் 3 லட்சம் யூரோக்களை இந்த விடயத்திற்காக கடத்தல் விடயங்களில் ஈடுபட்டவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இந்த 2 கைது செய்யப்பட்ட ஏற்கனவே விளக்கமறியலில் இருக்கின்ற 2 சட்டத்தரணிகளும் Germany யின் பிரதான எதிர்க்கட்சியான CDU கட்சியினுடைய நோர்டன் வெஸ்ட்பாலனுடைய மாநில உள்ளூராட்சி அமைச்சரான ஹேபர்ட் ரோயல் அவர்களுக்கு அவரது கட்சிக்கு சில நன்கொடைகளை வழங்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே போன்று வேறும் சில நகரசபை பிரதேசங்களில் நகரசபை நிர்வாகங்களுக்கு கடமையாற்றுகின்ற அரசியல்வாதிகளுக்கும் இந்த கடத்தலில் சம்பந்தப்பட்ட சட்டத்தரணிகள் நன்கொடை பணங்களை வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் நேற்றைய தினம் டியூரன் நகரத்தில் உள்ள முக்கிய அரசியல்வாதிகளுடைய வீட்டை போலீசார் முற்றுகையிட்டு சோதனைகள் நடத்தியதாகவும் அவரது வீட்டிலிருந்து பல தஸ்தாவேஜுகள் கைப்பற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
20 வயது இளம்பெண் தாக்கப்பட்டது தொடர்பாக அவரது கணவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நேற்றைய தினம் கெல்சன்கிர்சன் நகரத்தில் 20 வயதுடைய பெண் ஒருவரை 30 வயதுடைய ஒரு ஆணானவர் கத்தியால் குத்தி கொலை செய்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது நேற்றைய தினம் 11 மணியளவில் போலீசாருக்கு இது சம்பந்தமான தகவல் வழங்கப்பட்டதாகவும் போலீசார் ஸ்தலத்துக்கு வந்த பொழுது இந்த பெண்ணானவர் இறந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் போலீசார் தற்பொழுது இந்த 30 வயதுடைய இந்த இறந்த பெண்ணுடைய கணவனை சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்து சில விளக்க மறியலில் வைத்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
Germany திருமண பதிவு அலுவலகத்தில் திருட்டு நடைபெற்றுள்ளது.
நேற்று தினம் பியசன் என்ற நகரத்தில் உள்ள டியூல்கன் என்ற பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற திருமண பதிவு அலுவலகம் மற்றும் வெளிநாட்டவர் காரியாலயத்தில் திருட்டுச் சம்பவம் ஒன்று நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது சட்டவிரோதமான முறையில் இந்த இரண்டு நகர நிர்வாகங்களுக்கும் புதிய உட்புகுந்த திருடர்கள் இந்த நகர நிர்வாகத்துடைய இந்த அலுவலகங்களுக்கு மீது தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த இரண்டு நகர நிர்வாகங்களுடைய பல பொருட்களுக்கு இவர்கள் சேதம் விளைவித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தால் நேற்றைய தினம் டூல்கனுடைய வெளிநாட்டு காரியாலயத்தில் அவர்கள் சில பணிகளில் காலதாமதங்கள் ஏற்பட்டதாக செய்திகள் கூறுகின்றன. அதாவது கடந்த செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 6:25க்கும் மறுநாள் அதிகாலை 5:50க்கும் இடையில் இந்த திருடர்கள் இந்த கட்டடங்களுக்கு பிரவேசித்ததாக போலீசார் சந்தேகிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் தற்பொழுது போலீசார் பொதுமக்களிடமிருந்து இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு உதவிகளை நல்குமாறு வேண்டியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஜோரிச் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை 13ஆம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிச் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு 1200 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். 2400 சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் 1300 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா 27, 8005 ஜூரிச். தொலைபேசி இலக்கம் 00 41 41 508 16 74. Germany நாட்டில் அகதிகள் விடயம் தொடர்பாக கடும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என ஆலோசனைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன.
ஜேர்மனியில் எதிர்க்கட்சியாக இருக்கின்ற CDU CSU கட்சியானது அரசாங்கமானது பலத்த கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வேண்டுதலை விடுத்து வருகின்றது. இதேவேளை நேற்றைய தினம் CDU கட்சிகளுடைய மாநில உள்ளூராட்சி அமைச்சர்களுடைய மாநாடு ஒன்று ட்ரேஸ்டன் என்ற நகரத்தில் நடைபெற்றதாகவும் இந்த மாநாட்டின் பொழுது சில முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. அதாவது 11 விடயங்களை உள்ளடக்கிய ஒரு கட்டலக் என்று சொல்லப்படுகின்ற ஒரு புத்தகம் அச்சிடப்பட்டதாகவும், இதில் இந்த தற்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற அகதி சட்டத்தை சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று கருத்து பரிமாற்றங்கள் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது மூன்றாவது நாடு ஒன்றிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்றவர்களை உடனடியாக அந்த நாடுகளுக்கே திருப்பி அனுப்பப்பட வேண்டும் என்று இவர்கள் இந்த கூட்டத்தின் பொழுது முடிவு எடுத்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany நாட்டில் 49 யூரோ பிரயாண அட்டை தொடர்ந்தும் பாவனையில் இருக்குமா என்ற கேள்வி எழுந்து வருகின்றது. அத்துடன் இதன் விலையும் அதிகரிக்கப்படும் என அறிவிக்கப்படுகிறது.
ஜெர்மனியில் கடந்த ஆண்டிலிருந்து 49 யூரோ பிரயாண அட்டையான டொஷ்லாண்ட் டிக்கெட்டானது நடைமுறையில் இருந்து வருகின்றது. இதே வேளையில் இந்த 49 யூரோ பிரயாண அட்டையானது தொடர்ந்தும் நடைமுறையில் இருக்குமா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. அதாவது ஜெர்மனியின் மத்திய மற்றும் மாநில போக்குவரத்து அமைச்சர்கள் இன்றைய தினம் கூடி இந்த பிரயாண அட்டை சம்பந்தமான கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியிருக்கின்றார்கள். இதே வேளையில் 2025ஆம் ஆண்டு இந்த 49 யூரோ பிரயாண அட்டையில் விலை ஏற்றம் ஏற்படும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே மத்திய மற்றும் மாநில போக்குவரத்து அமைச்சுக்கள் தலா 1.5 பில்லியன் யூரோக்கள் இந்த பிரயாண அட்டைக்காக முதலீட்டு வருகின்றன. இதேவேளை இந்த விடயத்தில் ஜெர்மனியின் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் தலையிட்டு சில நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் இந்த மாநில போக்குவரத்து அமைச்சர்களிடையே நடந்த மாநாட்டின் பொழுது கருத்துக்கள் பரிமாறப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் தற்பொழுது இந்த 49 யூரோ பிரயாண அட்டையானது America மற்றும் சீனா போன்ற நாடுகளில் கூட பேசு பொருளாக இருந்து வருவதாகவும் செய்திகள் கூறுகின்றன.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
இலங்கையில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்களுக்கு மட்டுமே இருக்கும் என்றும் மேலும் ஒரு வருடம் இந்த ஜனாதிபதி பதவிக்காலம் நீடிக்க முடியாது என்றும் இலங்கையினுடைய நீதி சிறைச்சாலைகள் அலுவலர்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாசன் ராஜபக்ச அவர்கள் நேற்றைய தினம் பத்திரிகையாளர் மாநாட்டின் பொழுது தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் தற்பொழுது பல அரசியல்வாதிகள் கேலித்தனமான முறையில் நீதிமன்றத்தை அணுகி ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை மீண்டும் நீடிக்கக்கூடாது என்று கோரிக்கைகள் விடுத்து வருகின்றார்கள் என்றும் இது ஒரு கேலிக்குரிய விடயமும் நகைப்புக்குரிய விடயமும் என்று இந்த அமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க தற்பொழுது இலங்கையின் புதிய சட்டமா அதிபராக ஜனாதிபதி சட்டத்தரணி AK Parinda Ranasinghe என்பவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் முன்னால் பதவி பிரமாணம் செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இலங்கையின் 49வது சட்டமா அதிபராக இந்த ஜனாதிபதி சட்டத்தரணி AK Parinda Ranasinghe அவர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. நேற்று தினம் ரஷ்யாவுடைய போர் விமானங்கள் உக்ரைன் நாட்டின் தலைநகரமான கியேவில் உள்ள சிறுவர் வைத்தியசாலை ஒன்று மீது மூர்க்கத்தனமான தாக்குதல் நடத்தியிருந்தது. இந்த மூர்க்கத்தனமான தாக்குதலின் பொழுது பல சிறுவர்கள் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இதே வேளையில் தற்பொழுது இந்த போர் விமானங்களை ஓட்டிய விமானி ஒருவர் உக்ரைன் நாட்டுடைய உளவு அமைப்பான ஏசியாருடன் தொடர்பு ஏற்படுத்தி இந்த தாக்குதலில் சம்பந்தப்பட்ட போர் விமானிகளுடைய தகவல்களை வழங்கியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது இவர் தனது மனச்சாட்சியுடன் போரிட்டதாகவும் இதன் பின்னர் இந்த தாக்குதலால் மனவிரக்தி அடைந்ததாகவும் இதன் அடிப்படையில் இவர் உக்ரைன் நாட்டுடைய உளவு அமைப்புடன் தொடர்பு கொண்டு இது சம்பந்தமான செய்திகளை பரிமாற்றம் செய்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது குண்டு தாக்குதல் நடத்திய 22வது போம்பர் டிவிஷன் என்று சொல்லப்படுகின்ற இந்த பிரிவில் கடமையாற்றுகின்ற இந்த அதிகாரியே இவ்வாறு உக்ரைன் நாட்டுடைய உளவு அமைப்புடன் தொடர்பு கொண்டு இது சம்பந்தமான விடயங்களை தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது உக்ரைன் நாட்டுடைய இந்த உளவு அமைப்பானது இந்த அமைப்பினுடைய 30 உறுப்பினர்களை அடையாளம் கண்டுள்ளதாக செய்திகள் கூறுகின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா 33, டோட்முண்ட், Germany.